சூப்பர் தளபதி கொடி தளபதியினுடைய கொடி புகைப்படம் தளபதி செய்த நலத்திட்ட உதவிகளை சொல்லி தானே நீங்க வாக்கு கேட்டீங்க வாக்கு கேட்டோம் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நீங்க வந்து சாதாரண ஒரு பூ வியாபாரம் பண்றவர் தானே நீங்க எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர் ஒண்ணுமே கிடையாது சாதாரண ஒரு பூ கடைக்காரன் தான் எனக்கு பொது பொது செயலாளர் தளபதி அவர்களும் மாவட்ட செயலர் அந்த கொடுத்து நம்மளுக்கு அழகு பாக்குறாங்க இன்னைக்கு நான் மாவட்ட செயலர் தான் இன்னைக்கு அந்த கவுன்சிலர் பதவியோட இன்னைக்கு மாவட்ட செயலாளர் தான் நான் இன்னைக்கு வந்தியும் நிறைய நல்ல திட்டங்கள் செஞ்சிருந்தா இருக்கிறோம் ரொம்ப நன்றிண்ணா ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி கேட்டிங்களா இப்ப கவுன்சிலரா இருக்காரு தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாக போட்டியிட்டு எங்க தளபதி செய்த நலத்திட்ட உதவிகளை சொல்லி மக்களிடம் வாக்கை பெற்று மக்களிடம் வாக்கை பெற்று புரிஞ்சுக்கோங்க வாக்கை பெற்று எண்ணூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்காரு இல்ல என்டிக்கவும் மக்களிடம் வாக்கு முப்பத்தி லட்சம் ஓட்டு பெற்றுதானே தானே எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று சின்னமும் அவங்களுக்கு நிறைய சின்னங்க அவங்க சின்னம் பெற்றாங்க சந்தோஷம் எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க மகிழ்ச்சி நாங்க அதுல எந்த இடத்துலயுமே குறைத்து மதிப்பிடல அவர்கள் வந்து எங்களை குறைத்து மதிப்பிடுறாங்களே ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றாங்களே இந்த ரசிகர்கள் கூட்டம் தானே இன்று வந்து நகராட்சியில உறுப்பினராக இருக்கிறாரு புதுக்கோட்டை மாநகராட்சியில் பருவேஸ் என்கின்ற ஒரு தோழர் உறுப்பினராக இருக்கிறார் வெற்றி பெற்று தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் தோழர்கள் வெற்றி பெற்று உறுப்பினர்களாக இருக்கிறாங்க மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களை சிறுமைப்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வருது அப்ப ஆளுங்கட்சியிடம் பணத்தை பெற்று கொண்டு எங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்களா ஒரு சந்தேகம் வருதா இல்லையா நாங்க ஏதாவது ஒரு இடத்துல நாம